Friends, welcome to Ebins classroom. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கேள்வி வார்த்தைகள் தான் படிக்க போகிறோம். கொஸ்டின்ஸ் அந்த மாதிரி வார்த்தைகள் தான் படிக்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒன், மணி என்ன? மணி என்ன? சமை கியா ஹுவா? சமை கியா ஹுவா? என்ன நடக்கிறது, என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு கேட்போம்ல. கியா சல் ரஹா ஹை? கியா சல் ரஹா ஹை? நீ என்ன நினைக்கிறாய், நீ என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு கேட்போம்ல. நீ என்ன நினைக்கிறாய்? ஆப் கியா சோஸ்தே ஹை? ஆப் கியா சோஸ்தே ஹை? நீ என்ன சொல்கிறாய்? நீ என்ன சொல்கிறாய்? ஆப் கியா கக் ரஹே ஹை? ஆப் கியா கக் ரஹே ஹை? இதை எப்படி செய்தீர்கள்? இதை எப்படி செய்தீர்கள்? தும்னே யஹ் கிஸ் பிரகார் கியா? தும்னே யஹ் கிஸ் பிரகார் கியா? எனக்கு எப்படி தெரியும்? எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்போம்ல. முஜே கைசே பதா சலேகா? முஜே கைசே பதா சலேகா? இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க, இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு கேட்போம்ல. ஆப் அபி கியா கர் ரஹே ஹை? ஆப் அபி, அப்படின்னா இப்போது, கியா கர் ரஹே ஹை என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க. காலை உணவு எப்படி இருந்தது? மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எப்படி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சா அந்த மாதிரி கேட்போம்ல. காலை உணவு எப்படி இருந்தது? நாஷ்தா கைசாத்தா? நாஷ்தா கைசாத்தா? நாஷ்தானா பிரேக்ஃபாஸ்ட், காலை உணவு. உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குது, நல்லா போயிட்டுருக்கா அந்த மாதிரி கேட்போம்ல. உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? ஆப்கா ஜீவன் கேசே சல் ரஹா ஹை? ஆப்கா ஜீவன் கேசே சல் ரஹா ஹை? ஜீவன் லைஃப். நான் உங்களுக்கு உதவி செய்யட்டுமா? நான் உங்களுக்கு உதவி செய்யட்டுமா அந்த மாதிரி கேட்போம்ல. நான் உங்களுக்கு உதவி செய்யட்டுமா? கியா மேரே துவாரா आपकी मदद की जा सकती है? क्या मेरे द्वारा आपकी मदद की जा सकती है? இன்றைய நாள் எப்படி இருந்தது? இன்னைக்கு நல்லா இருந்துச்சா? இன்னைக்கு பொழுது எப்படி போச்சு அந்த மாதிரி கேட்போம்ல. ஆஜ்கா தின் கேசாத்தா? ஆஜ்கா தின் கேசாத்தா? தின்னுன்னா டே, நாள். ஆஜ்கா தின் கேசாத்தா? உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் இருக்கிறார்கள்? உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் இருக்கிறார்கள்? ஆப்கே கித்தனை பச்சே ஹை? ஆப்கே கித்தனை பச்சே ஹை? உங்கள் குடும்பம் எப்படி இருக்கிறது? உங்கள் குடும்பம் எப்படி இருக்கிறது? உங்கள் ஃபேமிலி எப்படி இருக்குது? யாரையா பார்த்தா விசாரிப்போம்ல, உங்கள் ஃபேமிலி எப்படி இருக்குது, உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க இருக்காங்க அந்த மாதிரி. உங்கள் குடும்பம் எப்படி இருக்கிறது? ஆப்கா பரிவார் கேசே ஹை?
ஆப்கா பரிவார் கேசா ஹை. ஆப்கா பரிவார்னா குடும்பம், ஃபேமிலி, கேசா ஹை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம படித்த சென்டென்ஸ் எல்லாம் நீங்கள் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும், ஹிந்தியில் சொல்லி பார்க்கணும். இந்த வேர்டு நீங்கள் படிக்கும்போது ஹிந்தியில் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.